இன்றைய மன்னா சங்கீதம் 16:9. சங்கீதம் 16:9 வசனம். ஆகையால் என் இருதயம் பூரித்தது, என் மகிமை களி கூர்ந்தது, என் மாம்சமும் நம்பிக்கையோட தங்கியிருக்கும். நேற்று தினத்துல பார்த்தோம், தாவீது சொல்கிறார், கர்த்தரை எப்பொழுது எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் அசைக்கப்படுவதில்லை சொல்லிட்டு தொடர்ந்து சொல்லுகிறார். ஆகையால், எதனால்? கர்த்தரை முன்பாக வைத்திருக்கிறபடினால் என் இருதயம் பூரித்தது, ஒரு சந்தோஷத்தை கொண்டு வந்தது. கர்த்தரை நீங்க முன்பாக வைக்கும் போது உங்களுடைய இருதயத்தை பூரிக்க வைப்பார், உங்களை கலிகூற பண்ணுவார், நம்பிக்கையோடு தங்கியிருக்க பண்ணுவார். இந்த மூன்று ஆசீர்வாதங்களை தாவீது இந்த சங்கீதத்துல சொல்கிறார். என் இருதயம் பூரித்தது, என் மகிமை களி கூர்ந்தது, என் மாம்சமும் நம்பிக்கையோடு தங்கியிருக்கும். பூரிக்க செய்வார், களி கூற செய்வார், நம்பிக்கையோடு இருக்க செய்வார். இது எப்பொழுது வரும், எப்படி வரும்? கர்த்தரை முன்பாக வைத்திருக்கும் போது வரும். உங்க உள்ளத்துல சொல்லிட்டே இருங்க, உம்மை முன்பாக வைக்கிற ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்க்கிற ஆண்டவரே, உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஆண்டவரே. கர்த்தருடைய மகிழ்ச்சி உங்க இருதயத்தை நிரப்பும். நிறைய நேரம் நம்மளால களி கூற முடியல, பூரிப்போட இருக்க முடியல, நம்பிக்கையோட இருக்க முடியல. சந்தேகங்கள் வருது, குழப்பங்கள் வருது, பயங்கள் வருது, கவலைகள் வருது. இது எதுவுமே நம்மளை சந்தோஷமா இருக்க வைக்க மாட்டேங்குது. ஆனா கர்த்தரை முன்பாக வைக்கிறேன். இன்னைக்கு நம்ம மீண்டும் ஒரு முறை நம்ம சொல்லுவோம், ஆண்டவரே நான் உம்மை முன்பாக வைக்கிறேன். அப்பொழுது இந்த மூன்று ஆசீர்வாதங்களை கொண்டு வருவார். இருதயத்தை பூரிக்க செய்வார், கலிகூற பண்ணுவார், நம்பிக்கையோட இருக்க செய்வார். ஜெபிப்போமா? தகப்பனே, தாவீது உம்மை முன்பாக வைத்தபடினால் இருதயத்தை பூரிக்க வைத்தீங்களே, நான் எங்களுடைய இருதயமும் பூரிக்க வேண்டுமே, கலிகூற வேண்டுமே, மகிழ்ச்சி அடைய வேண்டுமே, நம்பிக்கையோடு இருக்கணுமே. ஆகவே உங்களை முன்பாக வைக்கிறோம், உங்களை நோக்கி பார்க்கிறோம். கர்த்தர் கிருபைகளையும் பலனையும் சத்துவத்தையும் தருவீராக. கர்த்தர் நீர் அற்புதங்களை செய்யும்படியாக நான் ஜெபிக்கிறேன். நீர் ஆசீர்வதி, இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். பலப்படுத்துவீராக, நன்மையினாலும் கிருபையினாலும் முடி சூட்டுவீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.